தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் முடுக்கலோடும் மங்குல் கடலிவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டமென சிறியோருக்கு ஞாபகம் செய் சங்கே முழங்கு. சிங்களஞ்சேர் தென்னாட்டு மக்கள் தீராதி தீரன் என்று ஊது சங்கே. பொங்கு தமிழருக்கு இன்னல் நேர்ந்தால் சங்கார மிசமென்று சங்கே முழங்கு. வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோள்கள் எங்கள் வெற்றி தோள்கள். கங்கையைப் போல் காவிரியைப் போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். வெங்குருதிதழ் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம் என்று அன்னை தமிழை அரியணை ஏற்றுவதற்காக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோடு பதினான்கு ஆண்டுகளாக களத்தில் இருக்கக்கூடிய எனதருமை நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சி உறவுகளே, இந்த தமிழ் தேசியத்தின் முதல் வெற்றியை நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியிலிருந்து தொடங்குவோம் என்று தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த களப்போராளிகளே, நாங்கள் அப்படி என்னத்தான் கருத்துக்களை சொல்ல போகிறோம் என்று எங்களை உற்று கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பார்ந்த பொதுமக்களே, என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்னை நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியின் வேட்பாளராக அறிவித்தார். அறிவித்ததுக்கு அப்புறம் எல்லாரும் கேட்ட கேள்வி இதுதான், நாகப்பட்டினம் ரொம்ப பொது உடைமை சித்தாந்தத்துல ஊறிய மண்ணு, ரொம்ப பொது உடைமை சித்தாந்தத்தை பேசுவாங்க, அங்க சிபிஐ சிபிஎம் தான் வர முடியும் அப்படின்னு சொல்லி. ஓ அப்படியா? நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். இது பொது உடைமை பூமின்னு சொல்றீங்க, நான் ஒத்துக்கிறேன். இங்க எது பொதுவா இருக்கு? கல்வி பொதுவா இருக்கா? மருத்துவம் பொதுவா இருக்கா? தண்ணீர் பொதுவா இருக்கா? ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் வீட்டு பிள்ளைங்க எந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க? அவர் வீட்டு பேர பிள்ளைகள் எந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க? நம்ம வீட்டு பிள்ளைங்க எந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க? இங்க கல்வியே பொது கிடையாது. ஏன் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லை என்றால் அவர் லண்டன் போறாரு, ஸ்பெயின் போறாரு, துபாய் போறாரு. நீங்களும் நானும் உடல்நிலை சரியில்லை என்றால் பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு பொது மருத்துவமனைக்கு தான் போகணும். இங்க எதுவுமே பொது பொது கிடையாது. அப்புறம் எப்படி பொது உடைமை சித்தாந்தத்துல ஊறிய மண்ணுன்னு சொல்றீங்க? எப்படி சொல்வீங்க? நான் இந்த இடத்துல நின்று பேசுவதற்கு இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த என்னுடைய நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களுக்கு நான் மிகுந்த நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா இங்க இருந்து மூணு கிலோமீட்டர்ல ஐயா தமிழின துரோகி, எங்களுடைய முதல் எதிரி கருணாநிதி அவர்கள் பிறந்த ஊரு, வளர்ந்த ஊரு. இந்த பக்கம் போனீங்க அப்படின்னா இனப்படுகொலை செய்யப்பட்ட எங்களுடைய ஆதி தமிழ்குடி, தொல்குடி பள்ளர் சமூகத்தைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு மக்களை கொன்ற, இன்னும் தீராத வடுவாக தமிழர்கள் நெஞ்சில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய கீழ்வெண்மணி என்கின்ற ஊர் இருக்கு. இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக கீழ்வெண்மணி கிராமத்துல ஒரே குடிசையில இருபது குழந்தைகள், பத்தொன்பது பெண்கள், நான்கு ஆண்கள் என்று மொத்தமாக நாற்பது நாற்பத்தி நான்கு பேரையும் ஒரே குடிசையில போட்டு வெளியே தாழ் போட்டு எரித்து கொன்ற கோபாலகிருஷ்ண நாயுடு என்கின்ற தமிழர் அல்லாதவருக்கு விடுதலையை வாங்கி கொடுத்த இந்த கருணாநிதிக்கு மிகப்பெரிய கண்டனத்தையும் திமுக என்கின்ற கட்சியை இருக்கக்கூடாது என்கின்ற உறுதியையும் நாங்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் ஏற்கிறோம். கம்யூனிஸ்டுகள் சொல்லுவாங்க, இது கூலி உயர்வுக்காக போராடிய போராட்டங்க அப்படின்னு. ஆனா நாங்க என்ன சொல்றோம், இது தமிழருக்கும் தமிழர் அல்லாதவருக்கும் நடந்த ஒரு போராட்டம். நாற்பத்தி நான்கு பேர் அங்க இறந்தது இனப்படுகொலை. ஒரு மரக்கால், ஒரு களம், அதாவது பன்னிரண்டு மரக்கால் நெல் அறுவடை செய்தா அஞ்சு படி நெல்லை கூலியா கொடுத்தாங்க. எங்களுக்கு அஞ்சு படி நெல்லு பத்தலைங்க, ஒரு படி கொஞ்சம் கூட்டி கொடுங்க, ஆறு படி நெல்லாக எங்களுக்கு கூலி கொடுங்க என்று கேட்டதற்கு ஆதி தமிழ் குடியை சேர்ந்த நாற்பத்தி நான்கு பேரை ஒரே குடிசையில போட்டு எரிச்சு கொன்னதுக்கு பேரு இனவெறியா இல்லையா? இதை முதலாளித்துவத்துக்கும் தொழிலாளிக்கும் நடந்த போராட்டமாக இந்த கம்யூனிஸ்டுகள் இத்தனை நாளாக நம்ம ஏமாற்றி கொண்டு வந்திருக்கிறார்கள். இது கிடையாது. நாம் தமிழர் கட்சி இது தமிழர்களுக்கான ஒரு இழிவாக நாங்க பார்க்கிறோம். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கீழ்வெண்மணி படுகொலைக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக, கீழ்வெண்மணி படுகொலைக்கு அந்த தீயரிப்புல எரிந்து போன மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வந்தால் இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் தொழிலாளிகளுக்காக போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சியை நீங்கள் வரக்கூடாது என்று சொல்வது உங்களுடைய கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் பலவீனத்தை காட்டுகிறது ஐயா, பலவீனத்தை காட்டுகிறது. இங்க இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாவோ கிட்ட இருந்து தத்துவத்தை எடுப்பாங்க, லெனின் கிட்ட இருந்து தத்துவத்தை எடுப்பாங்க, மார்க்ஸ் கார்ல் மார்க்ஸ் இருந்து தத்துவத்தை எடுப்பாங்க, ஏங்கல்ஸ் இருந்து தத்துவத்தை எடுப்பாங்க. ஆனா இந்த கம்யூனிஸ்ட்ங்கிற சித்தாந்தம் நல்ல சித்தாந்தம் தான். ஆனா அந்த சித்தாந்தத்தை நாரடித்தது இந்திய கம்யூனிஸ்டுகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள். இதை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கார்த்திகா சொல்லலப்பா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் இருக்கிறாரே, அவரே உங்களை காரி துப்பிட்டு போயிட்டார்.
கிட்டத்தட்ட அறுபதாயிரம் நூல்களை படித்த ஒரு மாமனிதர், கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் சிறந்ததுதான். அந்த சித்தாந்தத்தை நாரடிப்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் என்று அறுபதாயிரம் புத்தகத்தை படித்த ஒரு மாபெரும் சட்ட மேதை சொல்லியிருக்கிறார் என்றால் உங்களுடைய லட்சணம் இதுதான். இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய கள போராளிகளை நான் தவறாக சொல்லவில்லை. ஆனால் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய தலைமை என்று ஒன்று இருக்கிறது இல்லையா, கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. அந்த தலைமை சரியில்லை என்றுதான் நாங்க சொல்றோம். ஏன் சொல்றோம்? கோபாலகிருஷ்ண நாயுடு நாற்பத்தி நாலு பேரை ஒரே குடிசையில போட்டு கொன்னுட்டாரு. இந்த நாகப்பட்டினம் நீதிமன்றத்துல வழக்கு வருது. நாற்பத்தி நாலு பேரை கொன்னவனுக்கு வெறும் பத்தாண்டுகள் தான் கடுங்காவல் தண்டனையா. எப்பேற்பட்ட கேவலமான நீதி பாருங்க இந்த நீதிமன்றத்துல. நம்ம நாகப்பட்டினம் நீதிமன்றத்துல நடந்த வழக்கு. அதுக்கப்புறம் மேல்முறையீடுக்கு உயர் நீதிமன்றத்துக்கு போறாங்க. மேல் நீ மேல்முறையீட்டுக்கு உயர் நீதிமன்றம் போனா நாற்பத்தி நாலு பேரை கொன்ற கோபாலகிருஷ்ண நாயுடுவை ஒட்டுமொத்தமாக விடுதலை செய்து விட்டது இந்த அரசாங்கம், இந்த நீதித்துறை. எவ்வளவு கொடுமையான விஷயம் பாருங்க. நாற்பத்தி நாலு பேரை கொன்றவனுக்கு ஒரே அடியா விடுதலை செஞ்சது யார் தெரியுமா? இந்த தீர்ப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல எழுபத்தி மூணுல இந்த நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது தமிழின துரோகி ஐயா கருணாநிதி. இந்த கருணாநிதி தான் தொழிலாளிகளுக்காக போராடுவார் என்று இத்தனை நாட்களாக இந்த கம்யூனிஸ்டுகள் திமுகவுடன் கூட்டணி வைத்தது. இதை நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர் வர்க்கம், இங்க இருக்கக்கூடிய பாட்டாளி வர்க்கம், இங்க இருக்கக்கூடிய உழைப்பாளிகள் கூட்டம் இந்த கம்யூனிஸ்டுகளுடைய உண்மையான முகத்தை கண்டுகொள்ள வேண்டும். கருணாநிதி எதற்காக திரும்ப மேல்முறையீடு செய்து உச்ச நீதிமன்றத்துக்கு போகவில்லை என்று ஒரு கம்யூனிஸ்டும் கேட்கல, கேட்கல, கேட்க மாட்டான், கேட்க மாட்டான். ஏன்னா இது இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு பிராமண சித்தாந்தம் தான் ஊறி போயிருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு என்ன ஊறி போயிருக்கு? இங்க இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு, இங்க இருக்கக்கூடிய உழைப்பாளிகளுக்கு, இங்க இருக்கக்கூடிய கூலி தொழிலாளர்களுக்கு போராட வேண்டும். அதற்காக தான் எங்க கட்சி, அதுக்காக தான் கட்சி நடத்துறாங்க, வேற எதற்காகவும் இல்லை. இதை யாரும் சொல்ல மாட்டாங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க. கருணாநிதி தப்பிக்க வச்சுட்டாருங்க அதை சொல்லுவார்கள் அந்த கம்யூனிஸ்ட்காரங்க, சொல்ல மாட்டாங்க, சொல்லவே மாட்டாங்க. இது மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகத்தான் இந்த திமுக கட்சி இத்தனை காலமாக போராடி வந்திருக்கிறது, கட்சி நடத்தி வந்திருக்கிறதுக்கு இன்னொரு ஒரு உதாரணம், திமுகவை அண்ணாதுரை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ராபின்சன் பூங்காவில் ஆரம்பிக்கும் போது அந்த கட்சியினுடைய பவுண்டர் மெம்பராக இருந்தவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அம்மையார் சத்தியவாணி முத்து அப்படிங்கிறவங்க. திமுக என்கின்ற கட்சியை அண்ணாதுரை அவர்கள் ஆரம்பிக்கும் போது ஐயா கருணாநிதி திமுகவினுடைய பவுண்டர் மெம்பராக இருந்தாரா என்பது தெரியாது. ஏன்னா அவர் இல்ல, அவருக்கு நம்பிக்கை இல்ல. திமுக என்கின்ற கட்சியின் மீதோ அண்ணாதுரை அவர்களுடைய சித்தாந்தத்தின் மீதோ அவருக்கு நம்பிக்கை கிடையாது கருணாநிதி. அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமா வந்து என்ன பண்ணாரு, திமுக என்கின்ற கட்சி ஆரம்பிக்கும் போது கருணாநிதி கட்சியில கிடையாது. ஆனா ஒட்டுமொத்தமாக அடுத்து தன்னுடைய வம்சாவளியினருக்கு இந்த திமுக என்கின்ற ஒட்டுமொத்த கட்சியும் பட்டயம் போட்டு வச்சிட்டாரு. அதுதான் இந்த திருக்குவையில வளர்ந்த பிறந்த ஒருத்தருடைய ஒரு லட்சியமாக, ஒரு மிகர்ந்த ஒரு உயரமாக நம்ம பாக்குறது. அதுதான் சத்தியவாணி முத்துங்கிற ஒரு அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து கட்சியை சென்னையில ரொம்ப சிறப்பா வளர்க்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணாதுரை அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கும் போது சத்தியவாணி முத்துக்கு செய்தித்துறை அமைச்சர் என்ற பொறுப்பு கொடுத்தாங்க. அந்த அம்மா மேல அண்ணாதுரை அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. இந்த பெண் ஒடுக்கப்பட்ட இனத்தை சேர்ந்த பெண்ணாக இருந்தாலும் இந்த மக்களுக்காக போராடுறது, கட்சியை சிறப்பாக வளர்க்குன்னு சொல்லி அமைச்சர் பொறுப்பு கொடுத்தாங்க. அந்த அம்மா செய்தித்துறை அமைச்சர் இல்லையா, லண்டனுக்கு போறாங்க. லண்டன்ல இருக்கக்கூடிய பிபிசி நிறுவனத்திற்கு பேட்டிகள்லாம் கொடுக்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய செய்தித்துறை அமைச்சகம்லாம் எப்படி வேலை செய்யுது, அத மாதிரி நம்மள கொண்டு வரணும், தமிழ்நாட்டை கொண்டு வரணும்னு சொல்லி போறாங்க. முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணாதுரை இருக்கிறார் இல்லையா, அவரே அமைச்சராக இருக்கக்கூடிய சத்தியவாணி முத்துவை வழி அனுப்பி திரும்ப அவங்க லண்டன்ல இருந்து திரும்ப சென்னைக்கு வரும்போது வரவேற்று இருக்கிறாங்க. ஆனா ஐயா கருணாநிதி அவர்கள் என்ன தெரியுமா பண்றாங்க, சத்தியவாணி முத்துவை பிடிக்கல. என்ன பண்றாங்க, அந்த அம்மா ஒட்டு மொத்தமா புறக்கணிக்கிறாங்க. சென்னைக்கு போ சென்னையில இருந்து லண்டனுக்கு போகும்போது சரி, லண்டன்ல இருந்து சென்னைக்கு வரும்போது சரி, வரவே இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அண்ணாதுரை இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமாக கட்சியை ஆட்டை போட்டது மு கருணாநிதி. அந்த கருணாநிதியுடைய அமைச்சரவையிலும் சத்தியவாணி முத்து அவர்கள் அமைச்சராக இருக்கிறாங்க. அமைச்சராக இருந்த போது சத்தியவாணி முத்து அம்மாவுக்கு ஒரு ஆசை, டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய பேர்ல ஒரு கல்வி நிறுவனத்தை தொடங்கினா என்ன அப்படின்னு. சத்தியவாணி முத்து அவர்கள் அம்பேத்கர் கிட்ட போய் கேட்கிறாங்க, ஐயா கருணாநிதி கிட்ட போய் கேட்கிறாங்க, ஐயா நம்ம ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுறோம்னு சொல்லி ஆட்சியை பிடிச்சிட்டோம் ஆட்சியை பிடிச்சிட்டோம் நம்ம அம்பேத்கர் அவர்களுடைய பேர்ல ஒரு கல்வி நிறுவனத்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஐயா கருணாநிதி அவர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவராக இருக்கக்கூடிய அம்பேத்கர் பேர்ல எல்லாம் நாங்க கல்வி நிறுவனம் திறக்க முடியாதுங்க, அதுக்கு அரசு காசெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்களா ஒண்ணு காசு சேகரிச்சுட்டு வாங்க, அதுல வேணா நம்ம அம்பேத்கர் பேர்ல ஒரு கல்வி நிறுவனத்தை தொடங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இப்படி ஒட்டுமொத்தமாக பவுண்டர் மெம்பராக இருந்த சத்தியவாணி முத்துவை ஒடுக்கி ஒடுக்கி மன உளைச்சலுக்கு ஆட்படுத்தி திமுக என்கின்ற கட்சியை விட்டே துரத்தி அடித்தவர் தான் கருணாநிதி. இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் என்ன நினைக்கிறாங்க? எஸ்சிக்கு கருணாநிதி நல்லா செய்வார்ப்பா, எஸ்சிக்கு கருணாநிதி நல்லா செய்வாரு, திமுக நல்லது செய்யும். இதுதான்ப்பா பவுண்டர் மெம்பராக இருந்த சத்தியவாணி முத்தையவே திமுக என்கின்ற கட்சியை விட்டு ஓட ஓட விரட்டி அடித்தவர் தான் இந்த கருணாநிதி. பவுண்டர் மெம்பர் அண்ணாதுரையோட பெட்டு எப்படி ஒரு ஒரு செல்ல மகளாக இருந்தாரோ அவங்களையே கட்சியை விட்டு வெளியே துரத்தியவர் தான் இந்த கருணாநிதி. அதுக்கப்புறம் தெரியும்ல, திமுக என்பது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். திமுக என்பது திராவிட முன்னேற்றம் கழகம் கிடையாது, அது திருடர்கள் முன்னேற்ற கழகம். திருக்குவளையில் பிறந்த முத்துவேல் கருணாநிதி குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட தனியார் சொத்து. திமுக திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது, திருக்குவளை முத்துவேல் கருணாநிதி குடும்பத்தாருக்கு பாத்தியப்பட்ட தனிநபர் சொத்தாக மாறிவிட்டது. இதை நம்பித்தான் இங்க இருக்கக்கூடிய மக்கள் நீங்க வாக்களிச்சிட்டு இருக்கீங்க. இதை நம்பித்தான் இங்க இருக்கக்கூடிய மக்கள் அறுபது ஆண்டு காலமாக நீங்க ஏமாந்து கொண்டு இருக்கிறீங்க. இது இது கூட பிரச்சனை இல்லைங்க, இது கருணாநிதியோட முடிஞ்சு போச்சு. கருணாநிதியோட மகன் ஸ்டாலின் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு செய்த துரோகம் என்ன? ஒடுக்கப்பட்டவர்கள் செய்த துரோகம் என்ன? வேங்க வயல் என்கின்ற ஒரு கிராமம் தெரியும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கு. புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய வேங்க வயல் என்கின்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய மேல்நிலை தொட்டில அது பட்டியலின மக்களுக்காக குடிநீரை வழங்கக்கூடிய ஒரு தொட்டி. அங்க போய் யாரோ ஒருத்தவங்க மலத்தை கலந்துட்டாங்க. அந்த மலத்தை எவன் கலந்தான் என்று காவல்துறைக்கு தெரியாதா? காவல்துறைக்கு தெரியாதா? தெரியும். தெரிஞ்சும் என்ன, உயர்சாதி இந்துக்களை உயர்சாதி இந்துக்களை நாங்கள் பகைத்துக் கொள்ள முடியாது என்று சொல்லி இன்னைக்கு வரைக்கும் வேங்கை வயல் பிரச்சனைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? ஒரு மண்ணு கிடையாது, ஒரு மண்ணு கிடையாது. இருபது விழுக்காடு பேரு பட்டியலத்தை சேர்ந்த மக்கள் நாம இருக்கிறோம். இருபது விழுக்காடு பேரும் ஒட்டுமொத்தமாக ஸ்டாலினையும் திமுகவையும் ஆதரித்து ஆதரித்து நமக்கான உரிமையை, நமக்கான ஆப்பை நாமே தேடி தேடி வைத்துக் கொள்கிறோம். பட்டியலின மக்கள் கட்டாயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலிலே விழிப்புணர்வு பெற வேண்டும். அதிமுக பட்டியலத்திற்கு எவ்வளவு அநீதியான ஒரு கட்சியோ அதே மாதிரிதான் பட்டியலத்திற்கு மிக மோசமான கட்சி, பட்டியலத்திற்கு தொடர்ச்சியாக துரோகம் செய்கின்ற கட்சி திமுக என்பதை இந்த மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவும் இல்லையே, இங்க என்ன இருக்கு? இன்னைக்கு நான் திருக்குவளை போயிட்டு வந்தேன். ஐயா அவர்களுடைய வீட்டெல்லாம் காமிச்சாங்க, பிறந்த வீடு அப்படின்னு எழுதியிருந்தாங்க. சரி, நல்லா தான் பிறந்திருக்கிறாரு, எதிர்த்தாப்புலே குளம் இருக்கு, கோயில் இருக்கு. இந்த கோயில்ல வந்து நாயனை வாசிக்கிறதுக்காக தான் உங்க குடும்பம் வந்துச்சுன்னா சொன்னாங்க. சரி, ரொம்ப நல்ல வரலாறா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய புகைப்படங்கள்லாம் தேடி தேடி பார்த்தேன்.
கர்ம வீரரோடு கடமை வீரர். என்ன கடமை வீரர்? திருக்குவளையிலிருந்து சென்னைக்கு போய் இன்னைக்கு ஏசியாவின் மிகப்பெரிய பணக்காரர் ஆனதா கடமையாப்பா? ஐயா கருணாநிதியின் கடமை அதுதானா? காமராஜரோட ஐயா கருணாநிதி இருக்கிறாங்க, அவருக்கு பேர் வந்து கர்ம வீரரோடு கடமை வீரரா? விளங்குமா இது? அப்புறம் இந்திரா காந்தியோட நிக்கிறாங்க, இந்திரா காந்தியோட புகைப்படங்கள் எடுத்து போடுறாங்க. இப்படி ஒவ்வொரு பாரத பிரதமரோடும் முக்கியமான தலைவர்களோடும் ஐயா இருந்த புகைப்படங்கள்லாம் போட்டேன். போட்டு நல்லா நல்லா நீட்டா வச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கருணாநிதியோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வரலாற்று சுவடுனா இந்த ஒரு ஒரு உலக சிறந்த ஒரு உலகத்திலே இந்த மாதிரி ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஒரு பயலும் பண்ணிருக்க முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு போராட்டம் பண்ணார். அங்க ஈழத்தமிழர்கள் லட்சக்கணக்கான பேர் கொத்து குண்டுகளால் மடிந்து கொண்டிருக்கும் போது நான் அந்த ஈழ போராட்டத்தை, ஈழ போரை நிறுத்துகிறேன், தொப்புள் கொடி உறவுகளை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லி காலை பத்து மணியிலிருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் ஒரு உண்ணாவிரதம் நாடகம் போட்டீர்கள் ஐயா. உங்களுடைய மனைவியாரோடு உங்களுடைய துணைவியாரோடு கால் மாட்டுல ஒரு ஏர் கூலர், தலையில ஒரு ஏர் கூலர் என்று நீங்கள் படுத்திருந்தீர்கள் இல்லையா? அந்த படத்தை எங்க திருக்குவளையில உங்களுடைய ஊர்ல உங்களுடைய வீட்டுல அந்த படத்தை எங்கப்பா? அதுதான் நாங்க எதிர்பார்த்துட்டு வருவோம். இந்த கருணாநிதி என்கின்ற துரோகியை ஒட்டுமொத்த ஈழத்தமிழ் உறவுகளும், ஐயா நீங்க தமிழுக்காக போராடுறீங்க, தமிழுக்காக நிறைய பேசுறீங்க, எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க, எங்க கொத்து கொண்டு போட்டு எங்களை அழிக்கிறார்கள், எங்கள் லட்சக்கணக்கான மக்கள் நாங்கள் செத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி கதறி அம்மையார் கனிமொழியிடமும் கருணாநிதியிடமும் ஈழத்தமிழ் உறவுகள் கெஞ்சிய போது, ஐயா ஸ்டாலின் அவர்களே, ஐயா கருணாநிதி அவர்களே, நீங்கள் செஞ்ச வேலை என்ன? ஒட்டுமொத்தமாக அவர்களை காட்டி கொடுத்தது ஐயா கருணாநிதி. அதனால தான் நாங்க சொல்றோம், Naam Tamilar Katchi என்பது திமுகவை எதிர்ப்பதற்காக நாங்கள் வரவில்லை. திமுக என்கின்ற கட்சியை, திமுக என்கின்ற தமிழின துரோகியை இந்த மண்ணிலிருந்து அழிப்பதற்காக நாங்கள் கட்சியை தொடங்கியிருக்கோம் சொல்றோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழத்தமிழர்களுக்கு நடந்தது, இனிமேல் தமிழர்களுக்கு நடக்காது, தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு நடக்காது என்பது என்ன நிச்சயப்பா? என்ன நிச்சயம்? என்ன நிச்சயம்? கட்டாயம் நடக்கும். போர்லாம் முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் வந்து மக்கள் அழிந்து கொண்டே இருக்கிறாங்க, ஐயா ஏதாவது பண்ணுங்கய்யா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது என்ன தெரியுமா சொல்றாரு? மழை விட்டாலும் தூவானம் விடாது. இதெல்லாம் பொண்ணு பறிச்சு பொறிச்சு வைங்க திருக்குவளை வீட்டுல, பின்னாடி வர சந்ததிகள் நாங்கள் பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கோம்ல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழ இனப்படுகொலை நடக்குதுங்க. அதை மறைப்பதற்காக இந்த கருணாநிதி, இந்த திருட்டு கருணாநிதி என்னென்ன வேலை செஞ்சார் தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்துல கோயம்புத்தூர்ல உலக செம்மொழி மாநாடு என்கின்ற ஒரு மாநாட்டை நடத்தி மிக கேவலமாக நடத்தினார், கேவலமாக நடத்தினார். இதெல்லாம் சொல்றாங்க, என்னங்க நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, சங்க காலத்தில் ஒரு தெருவில் சாவுப்பறை கேட்டால் மற்றொரு தெருவில் கல்யாண பறை கேட்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். எது? ஈழத்துல இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு அங்க சாவுப்பறை கேக்குதான், இங்க கருணாநிதி வீட்டுல கல்யாண சத்தம் கேக்குதான். இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிதர்சனம். இதுதான் கருணாநிதியினுடைய அரசியல். கருணாநிதியும் திமுகவும் தமிழர்களுக்கு எதிரானவர்கள், தமிழர்கள் நலனுக்கு எதிரானவர்கள், இங்க இருக்கக்கூடிய தமிழர் உரிமைகளுக்கு எதிரானவர்கள் என்பதை இந்த மக்கள் புரிந்து கொள்ளணும். இதுதான் நடக்கும். வாக்குக்கு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் காசு கொடுப்பாங்க, காசு கொடுப்பாங்க, வேண்டாம்னு சொல்லி திரும்பி போங்க. நாம சேர பாட்டன் பரம்பரையில இருந்து வந்திருக்கோம். கணைக்கால் இருமுறைன்னு சொல்லி ஒருத்தர் ஒரு மாபெரும் மன்னர் இருந்தாரு. அவர் எதிரிகள் கிட்ட பிடிபட்டுட்டாரு. எதிரிகளோட சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறாரு. சிறைச்சாலைக்குள்ள இருக்கும் போது அங்க இருக்கக்கூடிய சிறை காவலர் கிட்ட, எப்பா கொஞ்சம் தண்ணி தாகம் அடிக்குது, தண்ணி கொண்டு வா அப்படின்ட்டாப்ல. அந்த சிறை காவலாளி தண்ணி கொண்டு வர்றது கொஞ்சம் தாமதம் ஆயிருச்சு. நான் ஒரு பெரிய அரசன், நான் கணைக்கால் இரும்புற, எனக்கு நீ தண்ணிய தாமதமாக கொண்டு வராயா, நீ சிறை காவலாளியா இருக்கிற, நீ எனக்கு தண்ணியை தாமதமா கொண்டு வரையா அப்படின்னு சொல்லி அந்த தண்ணியை குடுக்காம மானத்துக்காக தண்ணி கூட குடிக்காம உயிர் விட்டு இறந்து போனான் கணைக்கால் இருமுறை. அப்பேற்பட்ட சேரப்பாட்டனுடைய பரம்பரையில இருந்து நம்ம வந்திருக்கோம். இந்த மாதிரியான மன்னர்கள்லாம் நம்மளை ஆண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ரத்தமும் இந்த மண்ணுல தான் ஓடுது. போயும் போய் ஆயிரம் ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய்க்கு வாக்க விற்பது என்பது மிக கேவலம். அதை விடுங்க, அதை விடுங்க. இதற்காகவா நம்முடைய மன்னர்கள், நம்மளுடைய விடுதலை போராட்ட வீரர்கள் வெள்ளையர்களை எதிர்த்து போராடினாங்க? இதற்காக நம்ம விடுதலை பெற்றோம், இதுக்காக நம்ம குடியரசானோம். சிந்திச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க, சிந்திச்சு பார்த்து வாக்களிங்க. இங்க சொல்றாங்கல்ல, நான் சின்ன வயசுல நான் படிக்கும் போது சிலப்பதிகாரம் என்கின்ற ஒரு நூல் இருந்து, செய்யுளும் பொருளும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நூல், அது நல்லா இருக்கும், அதை வாங்கி படிங்க. அதுல ஒரு செய்யுள் வரும். வெயில் நிறம் பொறா மெல்லியல் கொண்டு பயில் பூந்தண்டலை படர்க்குவோம் எனினே மண்பகம் வீழ்ந்த கிழங்குகள் குழியை செண்பகம் நிறைத்த தாதுசோர் பொங்க பொய்யரை படுத்து போற்றா மாக்கற்கு கையறு துன்பம் காட்டினும் காட்டும் உதிர்பூஞ்சம் உதிர்பூஞ்செம்மலை ஒதுங்கினோர் கழிவர் முதிர்த்தேம் பழம்பகை முட்டினும் முட்டும் மஞ்சளும் இஞ்சியும் மயங்கு அரில் வளையத்து செஞ்சுளை பழவின் பரல்பகை உருக்கும் கயல் நடுங்கண்ணி காதல் கேள்வ வயல் உலை பறக்குவோம் எனினே ஆங்கு பூனாறு இளஞ்சி பொறுகையில் ஓட்டி நீர்நாய் கவ்விய நெடுமுற வாழை களங்களும் உண்டு இக்காரிகை ஆங்கன் கரும்பில் தொடுத்த பெருந்தேன் விதைந்து சுரும்பு சோல் பொய்கை தூணீர் கலக்கும்ன்ற ஒரு செயல். இந்த செயலுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சிலப்பதிகாரம் தெரியும், கோவலன் கண்ணகியோட கதை. கோவலன் வந்து எப்பயும் போல கண்ணகி கிட்ட ஒரு முரணாகி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கோவலன் மாதவி கிட்ட போறாங்க. மாதவி கிட்ட போய் ஒரு மகளிர் கிட்ட போனா அப்படின்னா சொத்தை ஃபுல்லா இழந்துட்டு வந்துடுறான். சொத்தை முழுக்க இழந்துட்டு கண்ணகி கிட்ட வர்றாங்க.
கண்ணகி கிட்ட வரும்போது கண்ணகி சொல்றாங்க, என்கிட்ட என் கால் சிலம்பு இருக்கு, இந்த கால் சிலம்பு வச்சுக்கிட்டு நம்ம மதுரைக்கு போலாம், நம்ம மதுரையில போய் நம்ம வேற எங்கேயாவது போய் நல்லா பொழைச்சிக்கலாம், இந்த ஊரை விட்டு போகலாம்னு சொல்லி சொல்றாங்க. கோவலன் என்ன சொல்றாரு, மதுரைக்கு போலாம்ப்பா, மதுரையில போய் நல்லா பொழைக்கலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. போற வழியில சமண பெண் துறவி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க பேரு வந்து கவுந்தியடிகள். அவங்க வந்து இவங்களை பாக்குறாங்க. ரெண்டு பேரும் சின்ன பசங்களா இருக்கீங்க, பூம்புகார்ல இருந்து இந்த நாகப்பட்டினம் மண்ணுல இருந்து மதுரைக்கு போறீங்க, உங்களை நான் வழிநடத்தி போறேன் அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கும்போது அவங்க கண்ணகியை பாக்குறாங்க. கண்ணகி ஒரு சின்னஞ்சிறு பெண்ணா இருக்கிறாங்க. இந்த பெண்ணை வச்சுக்கிட்டு இங்க இருந்து எப்படி போறது? இந்த நாகப்பட்டினம் மண்ணுல இருந்து மதுரைக்கு போறதுக்கு ரெண்டே ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு சோலைகள் நிறைந்த ஒரு பகுதி, இன்னொன்னு வந்து உழைப்பாளிகள் அடர்ந்து உழைக்கக்கூடிய ஒரு வயல் மிகுந்த ஒரு பகுதி. இந்த ரெண்டு பகுதிகளுடைய விசேஷத்தை, இந்த ரெண்டு பகுதிகளுடைய சிறப்பை இந்த பாடல்ல இந்த செய்யுள்ல வந்து சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, பயில் பூந்தண்டலை படர்கோம் எனினே மண்பக வீழ்ந்த கிழங்கு அகல் குழியை செண்பகம் நிறைத்த தாது சோர் பொங்க. இங்க இருக்கக்கூடிய சோலை வழியாக போனோம் அப்படின்னா நிறைய கிழங்க வந்து அகழ்ந்து அகழ்ந்து எடுத்து பெரிய குழியாக்கி வச்சிருப்பாங்கப்பா. அந்த குழியில இந்த ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய செண்பக மரம் இருக்கு இல்லையா, இந்த மரத்துல இருந்து செண்பக மலரா விழுந்திருக்கும். நம்ம பூதானே அப்படின்னு சொல்லி மிதிப்போம். ஆனா பூ கடியில இருக்கிறது கிழங்கு அகழ்ந்த குழி. அந்த குழிக்குள்ள காலை வச்சிருவோம்ப்பா, அது நம்மள வந்து கையறு துன்பம் நம்மள வந்து காட்டிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, அந்த பூவெல்லாம் ஒதுக்கிட்டு உதிர்ப்பூன் செம்மலை ஒதுங்கினோர் கழிவர், அந்த பூவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஒதுக்கிட்டு நம்ம போனோம் அப்படின்னா அங்க என்ன இருக்கும் அப்படின்னா, முதிர்த்தேன் பழம் வகை முட்டினு முட்டும். ஒரு பகைவனை வந்து முட்டுற மாதிரி அங்க இருக்கக்கூடிய பலா மரங்கள்ல பழுத்து இருக்கக்கூடிய பலா பழம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம நெத்தியில என் தலையில வந்து முட்டும். சரி, இந்த முட்டுறதெல்லாம் தள்ளி நம்ம வந்து போனோம் அப்படின்னா மஞ்சளும் இஞ்சியும் விளைஞ்சிருக்கும். மஞ்சளும் இஞ்சியும் தானே விளைஞ்சிருக்கு. நம்ம வாட்டுக்கு போனோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய பலா மரங்கள்ல இருந்த பலா பழங்கள்லாம் கீழே விழுந்து அந்த பலா கொட்டைகள் எல்லாமே வந்து பரல் பகை உருக்கும். கண்ணகியோட காலுக்கு வலிக்குமேன்னு நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வழி சொல்றாங்க, வயல் உழை படர்க்கோம் எனினே ஆங்கு பூனாறு இளஞ்சி அப்படின்னு சொல்றாங்க. வயல் வழியா போவோம், உழைப்பாளிகள் உழைக்கக்கூடிய வயல் வழியா போவோம், அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. வயல் வழியா போகும்போது சொல்றாங்க, அங்க வயல் முன்னாடி எல்லாம் வயல்களுக்குள்ள வந்து தண்ணி ஓடும். அந்த தண்ணிக்குள்ள இருந்து மீன் வருதான். மீன் வந்து என்ன பண்ணுதா, மீன் அந்த தண்ணிக்குள்ள இருக்கக்கூடிய நீர்நாய் என்கின்ற ஒரு உயிரினம் அந்த வாழை மீன்களை கவுறதுக்காக வருது. இந்த வாழை மீன் நீர்நாய் கூட சிக்க கூடாதுன்னு சொல்லி வாழை மீன் போறக்கூடிய அந்த வரப்பு வாய்க்கா வரப்புல வந்து விழுகுது. இதை பார்த்து இந்த பொண்ணு பயந்துருவா. இந்த வயலெல்லாம் மீறி நம்ம அதுக்கப்புறம் போனா கூட கரும்பு தோட்டங்கள் வந்து விளையும். அந்த கரும்பு தோட்டங்கள் முத்தி போய் என்ன பண்ணுமா அப்படின்னா, அந்த கரும்புல இருந்து வடிந்த சாறு அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகளை போய் கலக்குமா. சரி, நம்ம டயர்டா வந்திருப்போமே அப்படின்னு சொல்லி நீர்நிலையில இருக்கக்கூடிய தண்ணி எடுத்து குடிச்சா அது தண்ணியா இருக்காதா, தேனாட்டம் இருக்குமா. இது யாரு? இந்த மண்ணை பத்தி ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இளங்கோ அடிகள் என்கின்ற ஒரு புலவர் எழுதியிருக்கிறார். இப்ப தண்ணி எப்படி இருக்கு நாகப்பட்டினத்துல? எப்படி இருக்கு உங்களுக்கே தெரியும். தண்ணியே இல்ல, தண்ணியே இல்ல, தண்ணி சவரா இருக்கு. சோலை வழியா போனா மஞ்சள், இஞ்சி, செண்பக மலரு, கிழங்காக அந்த குழி இருக்குங்கிறாங்க. வயல் வழியா போனா வாழமீன் குதிச்சு விளையாடுங்கிறாங்க. கரும்புல இருந்து வருகின்ற சாறு வந்து நில நீர்நிலைகளோட சேர்ந்து தேனாட்டம் இனிக்குது அப்படிங்கிறாங்க. இப்ப அப்படி இருக்கா இந்த நாகப்பட்டினம் மண்ணு, இந்த தஞ்சை டெல்டா மண்ணு அப்படி இருக்குதா? மக்கள் சிந்திக்கணும், மக்கள் சிந்திக்கணும். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நாம் எப்படி இருந்தோம், எப்படி இருந்தோம், இப்ப எப்படி இருக்கோம், இப்ப எப்படி இருக்கோம், இப்ப எப்படி இருக்கோம்? ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. எப்படி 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 நெல் விளைஞ்ச பூமி இது. இன்னைக்கு மே பன்னெண்டு ஆச்சுன்னா எப்ப மேட்டூர் அணையில இருந்து தண்ணி வராதான்னு சொல்லி ஏங்கி நிக்கிறான் தமிழன். தண்ணி விடுவாங்களா, மேகதாட்டு அணைய கெட்டாதப்பான்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுறாங்க. மக்கள் போராட்டம் பண்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காரணம் என்ன என்பதை மக்கள் சிந்திக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல மைசூர் சமஸ்தானத்திற்கும் சென்னை மாகாணத்திற்கும் வந்து ஒரு ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்துல கர்நாடகா என்கின்ற அரசு தமிழ்நாட்டை கேட்காம தன்னுடைய நிலப்பகுதியில எந்த ஒரு அணையும் கட்ட முடியாது. இதுதான் முதல் முதல்ல காவேரி நீருக்கான பங்கீட்டு ஒப்பந்தம். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல. அப்போ தமிழர்களுக்கு கிடைச்ச நீரின் அளவு ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு டிஎம்சி. மொத்தமா காவேரியில இருக்கிறது எழுநூத்தி நாற்பது டிஎம்சி தான். அதற்கு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குல ஐநூத்தி எழுபத்தி ஐந்து டிஎம்சி தண்ணி தமிழர்களுக்கு இருந்தது. சரியா? இந்த ஒப்பந்தம் ஐம்பது ஆண்டுகளுக்கு செல்லும் அப்படின்னு சொல்லிதான் ஒப்பந்தமே போட்டிருக்காங்க. அதுக்குள்ள நாடு விடுதலை அடைஞ்சிச்சு, மொழி வழி மாநில பிரிப்பு இருக்கு. இதுக்குள்ள வந்து நிறைய சிக்கல்கள் இருந்ததுனால தண்ணியை திறந்து விட மாட்டேன்னு சொல்லி கர்நாடக அரசு நின்னுச்சு நின்னுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல திரும்ப இந்த திமுக அரசாங்கம், தமிழ்நாட்டை ஆண்ட திமுக அரசாங்கம் உச்ச நீதிமன்ற படிக்கட்டை ஏறுது. எனக்கு தண்ணி தர மாட்டேங்கிறாங்க, அதை கொஞ்சம் என்னன்னு எடுத்து சொல்லுங்க அப்படின்னு. கருணாநிதி உண்மையிலேயே தமிழர்களுக்கான ஒரு தலைவராக இருந்தா, இப்ப திமுக காரங்க எல்லாம் சொல்றாங்கல்ல, கலைஞருங்க திராவிட சூரியனுங்க, தெற்குல இருந்து ஒரு சூரியனுங்க. இருந்தாலும் என்ன தெரியுமா பண்ணாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல காங்கிரஸ் எதிர்த்து தானே திமுக ஆரம்பிச்சாங்க. காங்கிரஸ் காந்தி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த இந்திரா காந்தி சொன்னாங்கன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல காவிரி நீர் பங்கீட்டுக்கான ஒரு வழக்க வாபஸ் வாங்கிட்டாருங்க. இவர் தமிழின தலைவரா தமிழின துரோகியா? நாங்க சொல்றது சரியா தவறா? இத மக்கள் புரிஞ்சுக்கணும். அந்த வழக்கு நின்னு விளையாடி இருந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்கும். ஆனா இவன் வாங்கிட்டான்டா, இவன் ரவுடி கிடையாதா, இவன் வந்து சாதாரண வந்து என்ன சொல்றது, சுமார் மூஞ்சி குமாருங்கிற மாதிரி ஒரு சாதாரண டப்பா வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல நமக்கான காவிரி நீர் உரிமை பறிபோனுச்சு. ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு டிஎம்சில இருந்து நானூத்தி எண்பத்தி ஒன்பது டிஎம்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல குறைஞ்சது. யார் காலத்துல? ஐயா கருணாநிதி காலத்துல. இந்த தஞ்சை டெல்டா மக்களுக்கான காவேரி உரிமை முதன் முதலில் பறிக்கப்பட்டது திமுகவினுடைய ஆட்சி காலத்துல. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு வாக்களிப்பதற்கு முன்னாடி சிந்திச்சு வாக்களிக்கணும். திரும்ப ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னா ஒட்டுமொத்தமா காவிரியிலிருந்து வரக்கூடிய நீர் ஜீரோவாயிரும், ஒண்ணுமே பண்ண முடியாது, புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காவிரி தீர்ப்பாயம் வருது, இடைக்கால தீர்ப்பாக இருநூத்தி அஞ்சு டிஎம்சி கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல காவிரி தீர்ப்பாயத்தோட இறுதி தீர்ப்பு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிஎம்சி. அதுக்கப்புறம் திரும்ப உச்சநீதிமன்றம் போறாங்க கர்நாடக அரசு. உச்சநீதிமன்றம் போகும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உச்சநீதிமன்ற தீர்ப்பு நமக்கு கொடுத்த காவிரி நீருடைய அளவு தெரியுமா? நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி தான் கொடுத்தாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு டிஎம்சி காவிரி நீர் தமிழர்களுக்கு இருந்தது. இப்போ என்ன இருக்கு? இப்போ ஒண்ணுமே கிடையாது. நூறு ஆண்டுகள் முடிஞ்சிருச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டே ரெண்டு வழிதான் இருக்கு. உங்கள் முன்னாடி தஞ்சை டெல்டா விவசாயிகள் முன்னாடி இருப்பது ரெண்டே ரெண்டு வழிதான். ஒண்ணு, திமுகவுக்கு வாக்களித்து நூறு ஆண்டுகள்ல காவிரியில தண்ணீர் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய மேகதாட்டு அணையை அனுமதிக்கக்கூடிய திமுக அரசுக்கு வாக்களிப்பது. இன்னொன்று, என் நான் உயிரே போனாலும் பரவாயில்ல, நீ மேகதாட்டு அணையை கட்டினா அந்த அணையை உடைப்பேன் என்று சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பது. எது வேணுங்கிற மக்கள் முடிவு பண்ணுங்க, மக்கள் முடிவு பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று போன கர்நாடகா எம்பி ரேவண்ணா சொல்றாரு, காவேரி அணையை கட்டுவது, காவேரியில மேகதாட்டு அணையை கட்டுவது எங்களுடைய உரிமை அப்படின்னு. இந்த நாற்பது நாடாளுமன்ற எம்பி அனுப்பிச்சு வச்சீங்களே, அவங்கள பெரிய கூட்டணி வச்சிருக்காங்க, காசு கொடுக்குறாங்க, பெரிய கட்சி. உங்களுக்காக ஒருத்தர் ஒரு எம்பி காவேரிக்காக பேசினாரா? ஒருத்தர், ஒரு எம்பி, அண்ணன் டி ஆர் பாலு, திருச்சி சிவா, அம்மையார் கனிமொழி கருணாநிதி, யாரோ ஒருத்தர் பேசினாங்களா? பேசல. அந்த இடத்துல மட்டும் நாம் தமிழர் கட்சி எம்பிக்கள் நாங்க இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரேவண்ணா சொல்றதுக்கு முன்னாடி நாங்க எந்திரிச்சிருப்போம், நாங்க எந்திரிச்சிருப்போம். நீ காவேரியை காவேரியை தடுத்து மேகதட்டில் அணையை கட்டுவது உன் உரிமை என்றால், காவேரி எங்களுக்கு வேணும் என்று சொல்லி மேகதாட்டு அணையை உடைப்பது எங்கள் கடமை என்று சொல்லி நாங்க முழங்கிருப்போம். நீங்க வாய்ப்பு இல்லாம பண்ணிட்டீங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு இப்ப வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வருது. ரெண்டே ரெண்டு வழிதான். காவேரி மொத்தம் நீரும் தமிழனுக்கா, இல்ல மொத்தமா நாம வடிச்சு போறோமா? இதுதான் இந்த தேர்தலில் இருக்கக்கூடிய கேள்வி.